களப்பணி செய்யணும், உயிரை கொடுக்கணும், வீடு வீடா போகணும், வெறி பிடிச்ச நாய் போல வேலை செய்யணும், வெறி பிடிச்ச நாய் போல. ஒரு ஒரு வீடு அந்த ஏரியால பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்காளர் இல்லாம ஒருத்தரையும் விடக்கூடாது. போய் கேட்கணும், உட்காரணும், மண்டி போடணும், கேட்கணும், சொல்லணும், சண்டை போடணும். இவ்வளவு விஷயம் ஒரு கட்சி செய்துவிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம்? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருக்கோம்? எப்படிப்பட்ட தலைவன்? 21 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கான். 21 ஆண்டுகள் ஒரு குண்டூசி திருந்தான்னு கம்ப்ளைண்ட் இருக்கா? எதுக்குமா சங்கட பண்ண ஓட்டு கேட்கறது? நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் ஓட்ட. நெஞ்ச நிமிர்த்தி, எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும்? தமிழகத்துல செஞ்சிருக்கோம். மூலை முறுக்கெல்லாம் கட்சி சென்றிருக்கிறோம். நம்முடைய நலத்திட்ட பணிகள் செல்லாத இடம் கிடையாது. தாய்மாரிலிருந்து மகளிரிலிருந்து எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கோம். எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கோம். பாரபட்சம் எங்கேயும் பார்க்கவில்லை. அனைவரையும் மனிதர்களாக மதித்து மோடிஜி வேலை செஞ்சிருக்கு. இந்த மனுஷனுக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு குவார்டர் பாட்டில சொருவிட்டு போறான். மோடிஜியை ஓட்டு கேட்கறதுக்கு நாம் எதுக்குங்க தலையை கீழே போட்டுட்டு போனோம்? எதுக்குங்க தலையை கீழே போட்டு போனோம்?